Balaji கோவிலில் பிரம்மோற்சவம். இன்றைக்கி புரட்டாசி மாதம் முதல் நாள் ஏகாதசி. ஸோ நம்ம திவ்ய தரிசனமாக அதை நம்ம பார்க்குறோம். அதே கோவிலில் இது பர்மிங்ஹாமில் இருக்கிற கோவில் இது. இதில் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தேவசேனா சமேதமாக இருக்கார். அடுத்ததாக நம்ம லெஸ்டரில் இருக்க சிவமுருகன் கோவிலுக்கு வரோம். இந்த கோவில் வசந்த மண்டபத்தை நம்ம இப்போ பார்க்குறோம். எல்லா சன்னதியிலையும் சுவாமிக்கு நல்லா ரொம்ப பிரமாதமாக அலங்காரம் எல்லாம் பண்ணியிருக்காங்க. வசந்த மண்டபத்தில் உற்சவ மூர்த்தியெல்லாம் வச்சு தீபங்கள்லாம் ஏற்றி அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலில் பெரிய கொடிமரமும் இருக்குது. அதுக்கு கீழேயும் விநாயகர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. மெயினான சுவாமி வந்து இங்கே வந்து நமக்கு சுப்பிரமணியர் வள்ளி தெய்வன தெய்வசேனாவோட, அதே மாதிரி சிவலிங்கம், பெரிய சிவலிங்கம் இருக்குது. அதனால தான் அது சிவமுருகன் ஆலயம். இப்போ நம்ம பார்க்குறது கணேசரோட சன்னதி. கணபதி நல்ல அழகாக மாங்கனியோடு உட்காந்துருக்கார். இது நாகர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இதுக்கும் அபிஷேகம் பூஜைகள்லாம் நடக்குது. கோவிலை சுற்றி நம்ம இப்போ கர்ப்பகிரகத்தை சுற்றி வலம் வர்ற மாதிரி இங்கே போகிறதுக்கு நமக்கு வழி இருக்குது. அம்பாளும் சுவாமியும் இங்கே இருக்காங்க. துர்கை, தட்சிணாமூர்த்தி. பின்பக்கமாக நம்ம வலம் வரும்போது ஐயப்பனோட சன்னதி வருது. அதுக்கடுத்தது எல்லா கோவில்லையும் இருக்கிற மாதிரி இங்கேயும் சண்டிகேஸ்வரர். அடுத்ததாக பக்த மாருதி. விளக்கெல்லாம் போட்டு ரொம்ப அழகாக நைவேத்தியங்கள்லாம் ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. நாங்கள் அர்ச்சனை எல்லாம் பண்ணினோம். நல்ல சுத்தமான தமிழில் அர்ச்சனை பண்ணாங்க. இது நவகிரகம். திருப்பியும் நம்ம இந்த பக்கமாக வலமாக வந்து மின்பக்கம் வரும்போது அழகான கண்ணாடினால் ஆன ஒரு அமைப்பில் சண்முகர் வள்ளி தேவசேனாவோட இதுவும் ரொம்ப அருமையாக திருச்செந்தூர் மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்க. இதுதான் நம்மளோட பிரதானமான சன்னதி. கொடிமரத்தோடு இருக்கிற அந்த அழகான கோவிலை நீங்களும் கண்டிப்பாக பார்த்து தரிசனம் பண்ணுங்கள். Thank you so much.